அம்பத்தூரை சேர்ந்த பரத் அப்படிங்கிறவங்க என்னை கல்யாணம் பண்ற காதலிச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருந்தோம். கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பேச்சு வந்தது. சரி, அந்த கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சிருந்த நகை, அதுக்கப்புறம் அவங்க பேர், அவங்க வந்து என்னோட பேர்ல லோன் போட்டு ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் போட்டு நான் என்னோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த காசு நகை எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தேன். இந்த த நான் ஒரு ஐம்பது லட்சம் கிட்ட அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். இது நடந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய பொண்ணுங்களோட ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு எனக்கு தெரிய வந்தது. அவங்க நிறைய ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களை ஏமாத்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் காவல்துறையில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். பூந்தமல்லி ஸ்டேஷனில் நான் நவம்பர் மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அவங்க மேலே வந்து இன்ஸ்பெக்டர் ரமேஷ் சார் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு தலைபட்சமாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரையும் பரத்தையும் பரத்தோட ஃபேமிலியும் தப்பிக்க விட்டுட்டாங்க. அஞ்சு நாள் ஆகுது, அவங்கள இன்னும் அரெஸ்ட் பண்ணல, ரிமாண்ட் பண்ணவே இல்லை. இதை பற்றி நான் நேற்றுக்கு ஆவடி கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நானும் கமிஷனரும் வந்து ஒன் டு ஒன் மீட்டிங் போட்டு ஒன் டு ஒன்ல உட்காந்து பேசினப்ப கமிஷனர் என்கிட்ட நேரடியாக அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு அவனை உடனடியாக அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லி வார்த்தை கொடுத்தாங்க. அதை ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் கமி இன்ஸ்பெக்டர் இன்னும் அவங்கள அரெஸ்ட் பண்ணல. இதை பத் சரி அவங்கள எப்படியும் எஃப்ஐஆர் போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில நான் இன்னைக்கு காலைல கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷன்ல என் தம்பி கூட நான் வந்தேன். மெட்ரோ ஸ்டேஷன் வாசல்ல அவன் கார் எடுத்துட்டு வந்து என் வயிற்று மேல இடிச்சு என்னை தள்ளி விட்டு அவன் போயிட்டான். அங்க இருந்த பொதுமக்கள்லாம் சேர்ந்து கிட்ட போவாதமா உன்னை கொலை செய்ய வரான்னு சொல்லி கத்துனதுனால நான் ரொம்ப பயந்து போயிட்டு அங்கேருந்து என் தம்பி அவனை வந்து துரத்திட்டு மறுபடியும் ரோகிணி தேட்டர் வாசல் வரைக்கும் வந்தான். ரோகிணி தேட்டர் வாசல்ல முன்னாடி போனவன் ரிவர்ஸ் வந்து என் தம்பி மேல காரை ஏத்தி, தம்பியோட பைக் மேலயும் கார் ஏத்தி என் தம்பிக்கு பயங்கரமா அடிபட்டுருச்சு. லாஸ்ட் தேர்ஸ்டே அன்னைக்கு நைட்டு நாங்களும் இன்வெஸ்டிகேஷன்ல இருந்தோம். அவங்க பரத் பரத்தோட டீமும் அங்க இன்வெஸ்டிகேஷன்ல இருந்தாங்க. நீங்க இப்ப போங்க, இன்ஸ்பெக்டர் என்கிட்ட வந்து சொன்னாரு, நீங்க இப்ப போங்கம்மா, நான் நைட் அவனை ரிமாண்ட் பண்றேன், அவன் இந்த ஸ்டேஷன்ல இருந்து போகாதபடி நான் பாத்துக்கிறேன், நீங்க இப்ப போயிட்டு காலைல வாங்க, ராத்திரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நான் நைட்டு போயிட்டு காலைல ஸ்டேஷனுக்கு வரேன் சார், இன்வெஸ்டிகேஷன் கூப்பிட்டாங்கன்னு. இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க அவன் நைட்டே தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு. முழுக்க முழுக்க பரத்தை நைட்டு வியாழக்கிழமை நைட்டு தப்பிக்க விட்டது வந்து இன்ஸ்பெக்டர் மட்டும்தான். இது வந்து கமிஷனருக்கே தெரிஞ்சனால தான் இன்ஸ்பெக்டர் மேல மெமோ இஷ்யூ பண்ணிருக்காங்க சார்.
நீங்கள் கமிஷனர் போய் பார்த்தீங்கல்ல, பார்த்தோன்னே எஃப்ஐஆர் போட்டாங்களா அவர் மேலே?
ம் ஆமா சார், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க sir.
என்னென்ன செக்ஷனில் போட்டாங்க?
Section ninety six B N S and section three எயிட்டீன்ல அவன் மேல கேஸ் போட்டிருக்காங்க சார்.